Let the world hear his word.
உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினொன்றாவது வசனம். தேவன் தம்முடைய தூதர்களை இந்த காலகட்டத்திலும் பயன்படுத்தி நம்மை பாதுகாக்கிறார் என்பதற்கு மிஷனரி ஜான் பேட்டனின் வாழ்வில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் சான்றாக அமைகிறது. Missionary John Paton New Hebrides தீவிலே ஊழியம் செய்தார். அங்கு வசித்த ஆதிவாசி மக்கள் மிஷனரியின் வீட்டை சுற்றி வளைத்தனர். அவருடைய வீட்டை எரித்துவிட்டு அவரையும் அவர் குடும்பத்தாரையும் கொல்வதுதான் அவர்களுடைய நோக்கமாக அன்று இருந்தது. அன்று இரவு ஜான் பேட்டனும் அவரது மனைவியும் தங்கள் பாதுகாப்புக்காக தேவனை நோக்கி ஜெபம் செய்தனர். அதிகாலை எழுந்து அவர்கள் பார்த்தபோது அந்த ஆதிவாசிகள் யாருமே இல்லை, அனைவரும் போய்விட்டனர். ஜான் பேட்டனுக்கும் அவரது மனைவிக்கும் ஒன்றுமே புரியவில்லை. நம்முடைய வீட்டை எரித்துவிட்டு நம்மையும் கொலை செய்ய வந்தவர்கள் ஒன்றுமே செய்யவில்லையே ஏன் என்று யோசித்துக் கொண்டிருந்தனர். ஒரு வருடம் கழித்து அந்த பழங்குடி மக்களின் தலைவன் ரட்சிக்கப்பட்டான். அப்பொழுது ஜான் பேட்டன் அவனிடம், ஒரு வருடத்திற்கு முன்பு நீங்கள் எங்களை எரித்து கொலை செய்ய வந்தீர்கள், ஆனால் எங்களுக்கு ஒரு தீங்கும் செய்யாமலேயே போய்விட்டீர்களே ஏன் என்று கேட்டார். அதற்கு அந்த தலைவன், அன்று ராத்திரி உங்கள் வீட்டிலே நூற்றுக்கணக்கான வலிமை வாய்ந்த ஆண்கள் பிரகாசமான உடை உடுத்தி வாள் ஏந்தி வலம் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்து நாங்கள் மிகவும் பயந்து போய்விட்டோம். உங்கள் வீட்டின் அருகில் கூட எங்களால் நெருங்க முடியவில்லை என்று கூறினான். அன்று தன்னையும் தன்னுடைய மனைவியையும் தவிர வேறு யாருமே இல்லை என்று அறிந்திருந்த ஜான் பேட்டன் தங்களை காக்கும்படி தேவன் தம்முடைய தூத சேனையை அனுப்பியிருக்கிறார் என்று அறிந்து தேவனை மகிமைப்படுத்தினார். ஆம் பிரியமானவர்களே, நம்மை காக்கும்படி தேவன் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். ஒரு மனிதனும் நமக்கு தீமை செய்ய முடியாதபடி தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பி நம்மை காக்கிறார். அப்போஸ்தலனாகிய பேதுரு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருந்தார். பொழுது விடிந்தவுடனே அவரை கொலை செய்யும்படி ஏரோது எத்தனித்திருந்தான். அந்த இரவில் சபையார் பேதுருவுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள். பேதுரு இரண்டு சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு இரண்டு சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தார். காவல்காரர் கதவுக்கு முன்னிருந்து சிறைச்சாலையை காத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவரை எழுப்பினான். பேதுருவின் கைகளிலிருந்து சங்கிலிகள் கீழே விழுந்தன. தூதன் அவரை வெளியே அழைத்து கொண்டு வந்தபோது கதவுகள் அவர்களுக்கு தானாய் திறவுண்டன. பின்பு அவர்கள் வெளியே போய் ஒரு வீதி நெடுக நடந்து போனார்கள். அதன் பின்பு தூதன் பேதுருவை விட்டு போய்விட்டான். பேதுருவுக்கு தெளிவு வந்தபோது, ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலை செய்யும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, நம்மை காக்கும்படி தேவன் நம்முடன் கூடவே இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் நம்மை காக்க தேவன் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். ஆம், அவர் இஸ்ரவேலை காக்கிறவர். அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் நாம் பயப்பட அவசியமில்லை. வியாதியோ மரண பயமோ மனுஷர்களை குறித்ததான பயமோ ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாது. ஆகவே தேவன் நமக்கு தரும் பாதுகாப்புக்காக தேவனை துதிப்போம். God bless you. Have a godly day.